என்னோட பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். நம்மளுடைய ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையில் இது எனக்கு வந்து மூணாவது மீட்டிங். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, தொண்டை வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் ஒரு சிறிய உரையை நான் வந்து சொல்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் டிஃபன் சாப்பிட்ற இடத்துல ஐயா கேட்டார், ஒரு கிளைண்ட்டு வராங்க, அவங்களுக்கு ஜாதகம் இல்லை, அவங்க வந்து சார் நான் லைஃப்பில் முன்னேறி ஜெயிச்சிருவேனான்னு கேட்குறாங்க. என் குரல் நல்லா கேட்குதுங்களா? கிளைண்ட்டு வராங்க, ஜாதகம் அவங்கக்கிட்ட இல்லை, நான் வந்து என் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேனா, முன்னேறிடுவேனா, வீடு கட்டிடுவேனா அப்படின்னு சொல்லி என் குழந்தைங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் சேர்த்து வச்சிருவேனான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஜாதகம் இல்லை. நம்மக்கிட்ட பிரசன்னம் போட்டு பலன் எடுக்கலாம், வெற்றிலை பிரசன்னம் போட்டு பலன் எடுக்கலாம். அதன் பிறகு சூழி பிரசன்னம் அது இருக்கு. ஆனால் வந்த உடனே நீங்கள் ஒரு பிரசன்னம் போடுங்க. எல்லாத்துக்கிட்டையும் மொபைல் சாஃப்ட்வேர் வச்சுருப்போம். வந்த உடனே கிளைண்ட்டு வந்த உடனே ஒரு பிரசன்னம் போட்டிங்கன்னா அந்த பிரசன்னத்தில் என்ன லக்னமோ அந்த லக்னத்திலிருந்து எல்லா கிரகங்களும் இருக்கும். நீங்கள் அதை வச்சு பலன் சொல்லலாம். சரிங்களா? இது ஃபஸ்ட் நம்மளுடைய அலுவலகத்தில் நம்ம அப்படி தான் சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது விருச்சிக லக்னத்தில் லக்ன லக்னம் விழுந்திருக்கு. அப்போது வந்திருக்கிற கிளைண்ட்டு விருச்சிக லக்னமாக நம்ம வச்சு பலன் எடுக்கணும். புரியுதுங்களா? அது லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை. அப்போ செவ்வாயையும் புதனையும் இணைச்சி நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். புரியுதுங்களா? இது ஒரு மெத்தேடு. இன்னொரு மெத்தேடு ஒன்று வந்து இருக்குது. இது வந்து நம் அங்க அடையாளங்கள் வச்சு சாமுத்திரிகா லட்சணத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை உங்க முன்னாடி ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு அஞ்சாவது படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நான் அஞ்சாவது படித்தேன். அப்போ தான் ஜோசியத்துக்கு முதல் முதல்ல வரேன். அப்போ புரியாத புதிர்னு சொல்லி ஒரு படம் பார்க்குறேன். அந்த படத்தில் வந்து சரத்குமார் வந்து நெகட்டிவ் ரோல் மாதிரி தெரியும், கடைசியில் பாசிட்டிவ் போலீஸாக இருப்பார். எங்கள் அப்பாவும் நானும் உட்காந்து படம்லாம் பார்க்க மாட்டோம். சேர்ந்து எப்போவாச்சும் கொஞ்ச நேரம் உட்காந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்து பார்த்து எங்கள் அப்பா சொன்னார், சரத்குமார் இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு மிகப்பெரிய நடிகராக வருவார். ஏன்னா அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ரோல், சின்ன சின்ன ரோல் தான் பண்ணிட்டு இருந்தார்.
எங்கள் அப்பா சொன்னார், சாமுத்திரிகா லட்சணத்தின்படி சரத்குமார் மிகப்பெரிய ஆளாக வருவாங்க அப்படின்னு சொன்னார். நான் எங்கேயுமே பொது மேடையில் அதை சொன்னது கிடையாது. இதுதான் என்னை பேசணும்னு நான் வரல. ஆல்ரெடி நம்ம காமராஜர் ஐயா சிலைக்கு சிலைக்கு பக்கத்தில் எனக்கு இந்த விஷயம் நம்ம ஐயா தான் என்னை தூண்டி விட்டார். ஓகேங்களா? எங்கள் அப்பா சொன்னது என்னன்னா, இந்த தாடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாடை இந்த தாடை வந்து நல்ல உப்பி இடையில ஒரு சின்ன கோடு பள்ளம் இருந்துச்சுன்னா அவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த இடம் உப்பி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களும் வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. முகத்தை மட்டுமே வச்சு சொல்லுங்க, சரிங்களா? இது ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். தாடையிலேயே இடையில ஒரு சின்ன உப்பி இருக்கணும், இங்க ஒரு பள்ளம் மாதிரி ஒன்று இருக்கணும். சரத்குமார் ஐயாவுக்கு அது அப்படியே நிறைய இருக்கு, புரியுதுங்களா? அதனை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெற்றி, நம்மளுடைய நெற்றியில நெற்றி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அகலமா இருக்கும், நான் சொல்றது தலைக்கு இல்லைங்கய்யா, நெற்றி மட்டும். சில பேருக்கு முன்னாடி முடி கொட்டிரும், அவங்களெல்லாம் சொல்லலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கை நாலு விரலுக்கு மேலே யார் யாருக்கெல்லாம் இடம் இருக்கோ அவங்க அத்தனை பேரும் கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க, ஜெயிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், இந்த ரெண்டாவது பாயிண்ட், சரிங்களா? சரி, மூணாவது பாயிண்ட்னு ஒன்று இருக்கு. இந்த மூக்கு, மூக்கு யாருக்கெல்லாம் வளர்த்தியா அழகா வர வளைஞ்சிருக்கோ அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் குருவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்ப மூக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்டையும் காசு பணம் பெயர் புகழ் எல்லாமே இயற்கையிலே வந்து சேர்ந்துரும். புரியுதுங்களா? இந்த மூணு டிப்ஸ் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுங்களா? கை தட்டி தான் நீங்க சொல்லணும், சரிங்களா? அப்போ ஜாதகம் இல்லாம பிரசன்னத்தை வச்சு சொல்லலாம், இந்த மாதிரி சில விஷயத்தை வச்சு சொல்லலாம். முதல் முறையா நான் இன்னொரு விஷயத்தை இங்க வந்து ஷேர் பண்றேன். நம்முடைய சாமுத்திரிகா லட்சணத்துல நம்மளுடைய காது, காது நம்ம ஜோதிடத்துல எத்தனாம் இடம் ஐயா? அஞ்சா, ஏழா, மூணா? காது எத்தனாம் பாவம் ஐயா? மூணாம் பாவம். மூணாம் பாவம் சொன்னவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்போ இந்த மூணாம் பாவம் தான் காது. எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமா மூணாம் இடம் வருமாங்க ஐயா? வருமானுங்க ஐயா? மாற்றம் இல்லையே. அப்போ இந்த காதோடைய லென்த்தை வச்சு நீங்க ஆயில சொல்லிடலாங்க ஐயா. இதையும் பொது வெளியில நான் இன்னைக்கு தான் முதல் முறையில வந்து உங்ககிட்ட சொல்றேன். காது எந்த அளவு நமக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ஆயுள் கூடங்க ஐயா. நல்லா கவனிச்சு பார்த்துங்க, இதெல்லாம் ரகசியம். ஆக்சுவலி நீங்க நான் எந்த இதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, உடம்புக்கு முடியல அப்படிங்கனால நான் வந்தேன். ஐயா வந்து இன்னைக்கு இந்த ஜாதகம் இல்லாமல் எப்படி சொல்றணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக ஒரு விஷயம் சொல்றேன். சரிங்க ஐயா. இன்னொரு கடைசியா ஒரு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ராகுவும் ரயிலும் ஒன்று. நல்லா புரிஞ்சுங்க. தூரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரயில் மாதிரி தான் தெரியும், சாரி பாம்பு மாதிரி தான் தெரியும். பாம்புடைய மொத்த விசையும் வாலில் இருக்கும், இருக்குங்களா? நீங்க வாழை பிடிச்சி தூக்குனீங்கன்னா அதனால ஒன்றும் பண்ணவே முடியாது. ட்ரெயினுடைய மொத்த விஷயமும் பின்னாடி இருக்கிற கார்டு கிட்ட தான் இருக்கும். புரியுதுங்களா? கார்டை கேட்காம முன்னாடி இருக்கிற எல்பி ஏஎல்பி எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு ஸ்டேஷன்ல ட்ரெயின் வந்து நிற்கிது அப்படின்னா பின்னாடி கார்டு தான் பிரேக் போடுவார். திருப்பி ட்ரெயின் எடுக்கும்போது ஹார்ன் அடிச்சு அந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் அவங்க ஹார்ன் அடிப்பாங்க. அப்போ எவ்வளவு நுணுக்கமா நம் முன்னோர்கள் கிரகத்தையும் காரகத்துவங்களையும் இணைச்சி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நான் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் சொன்னாலும் இந்த அஞ்சு பாயிண்ட் உங்க மனசுக்குள்ளார நச்சுன்னு நிற்கணும் நிற்கும் நான் நம்புறேன். சரிங்களா? அடுத்த மீட்டிங்கில் நான் வந்து நிறைய பேசுகிறேன். எனக்கு கொஞ்சம் தொண்டை வந்து இதாக இருக்கிறதுனால என்னால் அதிக நேரம் பேச முடியல, மன்னிச்சுக்குங்க. அடுத்த முறை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவு உங்ககிட்ட தரேன். இந்த ஸ்டார் அகாடமி தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை இன்னும் மேலும் மேலும் வள வளர்ந்து மிகப்பெரிய புகழுக்கு வர திருச்சி ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.